தமிழ் டிரைவர்கள் சங்கத்தின் கூட்டம் தாராவி கிராஸ் ரோட்டில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் பள்ளி வளாகத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வருகை தந்தவர்களை சங்கத்தின் துணைச் செயலாளர் எஸ் டி கண்ணன் அவர்கள் வரவேற்று பேசினார். சங்கத்தின் செயலாளர் எஸ் ஜீவானந்தம் முன்னிலை வகித்தார். சங்கத்தின் தலைவர் ஆர் ரவிரஜினி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சங்கத்தின் துணைத் தலைவர் ஏ மாசிலாமணி, சங்கத்தின் ஆலோசகர் ஏ சிகாமணி, சேர்மன்துறை எம் ராஜன், நாயகம் டி கணேஷ்ராஜன், பச்சமால், ஆறுமுக நயினார், அண்ணாதுரை, ஐயாப்பிள்ளை போன்றவர்கள் சங்க வளர்ச்சியை பற்றி பேசினார்கள். சங்கத்தின் பொதுக்குழு உறுப்பினர் திருமுருகன் அவர்களின் துணைவியாருக்கு மருத்துவ செலவுக்கான மருத்துவ நிதி சங்கத்தின் சார்பாக பிரிக்கப்பட்டது. இதில் ஏராளமான சங்கத்தின் உறுப்பினர்கள் மருத்துவ நிதியை வழங்கினார்கள். பிரித்த மருத்துவ நிதியை சங்கத்தின் சார்பாக திருமுருகன் அவர்களிடம் வழங்கப்பட்டது. காசோலையை பெற்றுக்கொண்ட முருகன் அவர்கள் மருத்துவ நிதி கொடுத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று நன்றி கூறினார். கூட்டத்தின் இறுதியில் சங்கத்தின் பொருளாளர் பத்தினகுமார் அவர்கள் நன்றி கூறினார். கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சமோசாவும் குளிர்பானமும் பிறந்தநாள் கொண்டாடிய எஸ் ஜீவானந்தம், நாயகம் இருவரும் சேர்ந்து வழங்கினார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.